ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கறதுக்கு ஒரு உதாரணம் வந்து சேகர் பாபு ஐயா அவர்கள்.
மொத்த ஜீவனை குத்துருவேன்.
வெயிடா, மயிறு மயிர புடுங்க, வெயிடா.
யோ பத்தா மயிர் இருந்தா அவள்தான் உனக்கு.
வெயிடா போனேன்.
யோ
இது யார் தெரியுமா? சேகர் பாபு. சாதாரண சேகர் பாபு கிடையாதுங்க, அமைச்சர் சேகர் பாபு, அல்லேலியோ சேகர் பாபு. இவர் தான் இந்த லட்சணத்துல பேசியிருக்காப்ல. அதாவது ஊர்ல இருக்கிற கஞ்சா விற்கிறவன், உலக அளவுல கஞ்சா விற்கிறவராக இருக்கிற ஜாஃபர் சாதிக்கு, அப்புறம் வந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபடுற ஞானசேகரன், இந்த மாதிரி பொறுக்கி பசங்களோட கூடாரமாக தாய் வீடா திமுக இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன உதாரணம் வேணும்?
நித்திரையில் இருக்கும் தமிழா, உனக்கு சித்திரையல்ல தமிழ் புத்தாண்டு.
இந்த வந்துட்டாயா, இந்த டைலாக்க சொல்றதுக்குன்னு எல்லா ஒரு பஞ்சாயத்துக்கு கிளம்பி வந்துடுறாயா ஒருத்தன்.
இப்படி தாங்க ஊரு ஃபுல்லா இந்த திராவிடியா பசங்க பயங்கரமா கத்துனாங்க. தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒண்ணு கிடையாது, சித்திரை ஒண்ணு கிடையாது அப்படின்னு பயங்கரமா கத்துனாங்க, கதறினாங்க. ஆனா தமிழர்கள் இவங்களெல்லாம் ஒரு கூந்தலா கூட மதிக்காம நேத்து தமிழ் புத்தாண்டை சிறப்பா கொண்டாடினாங்க, சூப்பரா கொண்டாடினாங்க. ஆனா தமிழர்களோட ஓட்டை வாங்கி பதவி சுகத்தை அனுபவிச்சுட்டு வர்ற முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காப்லையே, அவர் வந்து தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்தே சொல்லலைங்க, வாழ்த்தே சொல்லலை. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழியிலேயே வாழ்த்தை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டு வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும், அனைவரும் நல்ல ஆரோக்கியத்துடன் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய். விஜயோட ரசிகர்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க, இது வந்து ஜோசப் விஜய் கிடையாது, மெண்டல் சைக்கோ விஜய் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இந்த திராவிடியா பசங்க கூட சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷமத்தனமான பிரச்சாரம் பண்ணாங்க. அவங்க கூட ஒரு விதமாக அப்படி போயிட்டாங்க. ஆனால் இந்த ஜோசப் விஜய் எல்லாரையும் குழப்புற மாதிரி என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்ப தமிழர்களோட கேள்வி என்னவா இருக்குன்னா, ஐயா அடுத்தது வந்து ஐப்பசி வருது, கார்த்திகை வருது, இதுக்கு எல்லாமே நீங்க வந்து ஒவ்வொரு மாசம் மாசம் வாழ்த்து தெரிவிப்பீங்களா? ஐப்பசி திருநாள் வாழ்த்துக்கள், கார்த்திகை திருநாள் வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒவ்வொரு மாசத்துக்கும் வாழ்த்து தெரிவிப்பீங்களா அப்படின்னு மக்கள் கண்ணாபின்னான்னு காரி துப்பிட்டு வராங்க. நான் என்ன கேட்குறேன்னா அப்படின்னா, டிசம்பர்ல தான் கிறிஸ்துமஸ் வருது, டிசம்பர்ல கிறிஸ்துமஸ் வருது. அப்ப இதே ஜோசப் விஜய் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவாப்லையா, இல்ல டிசம்பர் தின வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவாப்லையா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. எப்படியெல்லாம் விதவிதமா கிளம்புறாங்க பாத்தீங்களா? மெண்டல், சரியான மெண்டலா இருப்பாங்க போல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நேற்று அம்பேத்கர் அவர்களுடைய ஜெயந்தி விழா. அந்த ஜெயந்தி விழாவுக்கு திமுக எப்படி அம்பேத்கர் அவர்களை தேர்தலுக்காக மட்டும் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத இந்த புகைப்படம் நமக்கு தெல்ல தெளிவா விளக்கி சொல்லியிருக்கு. இந்த புகைப்படத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன், அப்படியே பாருங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையா இருக்கிற கருணாநிதி இருக்கார்ல, ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னு தமிழக மக்களால் கொண்டாடப்படுகின்ற கருணாநிதி அவர்களுக்கு இவருக்கு தொழில் சொல்லிக் கொடுத்த குருநாதருக்கு செருப்பு இல்லாம அப்படியே பயப்பக்குவமோட அப்படியே பூவால வந்து அஞ்சலி செலுத்துறாரு. அதே சமயம் நேற்று அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளுக்கு ஷூவோட வந்து காலைல பாருங்க ஷூ இருக்கு, அப்படியே ஸ்டைலா ஷூவோட வந்துட்டு அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறாரு. இதுக்கு எதற்காக மரியாதை செலுத்தணும்? அதாவது ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னு தமிழக மக்களால் கொண்டாடப்படுகின்ற கருணாநிதிக்கு, தொழில் சொல்லிக் கொடுத்த கருணாநிதிக்கு செருப்பு இல்லாம மரியாதை செலுத்துவாராம். ஆனா அம்பேத்கர் அவர்களை வந்து நாங்க கொண்டாடுறோம், அம்பேத்கரை இப்படி பண்றோம் அப்படி பண்றோம் அப்படின்னு பச்சையா பச்சையா ஓட்டுக்காக மக்கள் மத்தியில் பொய்யான விஷயத்தை பரப்புவாங்க. ஆனா அதே அம்பேத்கரை இவங்க எப்படி மதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு புகைப்படம் தான் சான்று. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காரு, நேத்து அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினாரு. அந்த புகைப்படத்தை பாருங்களேன், எவ்வளவு அவருடைய அம்பேத்கர் மேல எவ்வளவு வந்து மரியாதை வச்சிருக்காரு பாருங்க. அவர் செருப்பு அணியாம ரொம்ப அப்படியே அம்பேத்கர் அவர்கள் மீது உள்ள மரியாதையை வெளிப்படுத்துறாரு. ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அம்பேத்கர் அவர்களுக்கு சரியான மரியாதை கிடைச்சிருக்கு. அவர் வாழ்ந்த லண்டன்ல அவர் படித்த வீடை வந்து இந்திய அரசாங்கத்தின் சார்பாக வாங்கி அங்க அருங்காட்சியகம் அமைச்சிருக்காங்க. அது இல்லாம அம்பேத்கர் அவர்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பார்லிமெண்ட்ல இருந்து bjp ஆளுகின்ற சட்டமன்றங்கள் வரைக்கும் மிகப்பெரிய கௌரவம் கொடுக்கப்படுது. அது மட்டும் கிடையாது, அம்பேத்கர் அவர்கள் கனவு கண்ட காஷ்மீர் 370 ஆர்டிக்கலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் சுக்கு நூறா நொறுக்கியிருக்காரு. ஆனா இங்க இருக்கிற அந்த திருமாவளவனா இருக்கட்டும், இந்த ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் அம்பேத்கர் மீது எந்தவித மரியாதையெல்லாம் கிடையாது. எப்படியாவது அந்த பேரை சொல்லி நம்ம ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாவே இருக்கு. அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று முக்கியமான ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய தலைவர் பதவிக்கு ஏன் ஒரு முஸ்லீமே கூட காங்கிரஸ் நியமிக்கவில்லை? முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இருப்பது போல் காட்டிக்கொண்டு காங்கிரஸ் நாடகம் போடுறாங்க அப்படிங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக முக்கியமான குற்றச்சாட்டா வச்சிருக்காரு. இது உண்மைதானே? இங்க இருக்கின்ற திமுகவா இருக்கட்டும், இந்த காங்கிரஸா இருக்கட்டும், பெரும்பான்மை ஹிந்து சமுதாயத்தின் மீது வெறுப்ப கக்கி வன்மத்தை கக்கி எப்படியாவது இந்த சிறுபான்மை ஓட்டை வாங்கிடணும் அப்படின்னு நாயா அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நாயா அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நியூஸுக்கு கீழே நிறைய பேரு எடக்கு முடக்கா வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அப்படின்னா நீங்க bjp தலைவர் பதவியில ஏதாவது ஒரு இஸ்லாமியரை போடுங்க, பிரதமர் நீங்க பதவியை விலகிட்டு ஏதாவது இஸ்லாமியரை போடுங்க அப்படின்னு மெண்டல் தனமா வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து பிஜேபியோ இல்லை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோ நாங்கள் அவங்களுக்காக தான் இருக்கோம், அவங்க மட்டும்தான் எங்களுக்கு தேவை அப்படின்னு பேசியிருக்காங்களா? எங்கேயுமே பேசுனது கிடையாது. அத்தனைக்கு மேல இதே இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுத்தது யாரு? இதே பாரதிய ஜனதா கட்சி தான். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை குடியரசுத் தலைவராக அழகு பார்த்தது பாரதிய ஜனதா கட்சி. அதை எதிர்த்தது யார் தெரியுமா? இதே காங்கிரஸ், இதே திமுக கார பசங்க தான் எதிர்த்தாங்க. அடுத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வக்பு சட்டத்தை பத்தி மிக முக்கியமான கருத்தை தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, திருத்தப்பட்ட வக்பு சட்டம் பழங்குடியின பட்டியலினத்தவர் நிலங்களை பாதுகாக்கும், சொந்த நலனுக்காக வக்பு சட்டங்களை மாற்றியவர்கள் காங்கிரஸ்காரங்க அப்படின்னு மிக முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த வக்பு திருத்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல திருச்செந்துறை திருச்சி பக்கத்துல ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தையே இந்த வக்பு வாரியம் ஆட்டைய போட்டிருக்கு. அதுவும் சொல்ல போனா இஸ்லாம் தோன்றதுக்கு முன்னாடி அங்க ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயிலையே வக்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு பச்சையா ஆட்டையை போட்டிருக்காங்க. ஆனா வக்பு திருத்த சட்ட மசோதா வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் செல்லுபடி ஆகல. அதுக்கு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்துல அந்த சட்டம் அமலானதுக்கு அப்புறம் சட்டவிரோதமாக மதராசாவை ஒருத்தர் கட்டியிருக்காரு. அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த மதராசாவை இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் இடிச்சிட்டு ஓடியே போயிருக்காரு. இந்த சட்டம் மிகப்பெரிய அளவில் நம்ம தேசத்துக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா, bjp அதிமுக கூட்டணியை கண்டு இந்த திருமாவளவன், இந்த சைக்கோ, இந்த மதவாதியா இருக்கிற ஜவஹர்லால் லுல்லா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் கம்யூனிஸ்ட் திமுக, இவங்கெல்லாம் பயங்கரமாக கதறாங்க. ஐயோ எப்படி கதறாங்க பாருங்க. அதிமுக பாருங்க, அதிமுக வலுவிழக்க போகுது, அதிமுக அவ்வளவுதான், அதிமுகவை bjp முழுங்க போகுது அப்படின்னு என்னமோ அதிமுக மீது மிகப்பெரிய அக்கறை கொண்டவங்க மாதிரி பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அறிவாலயத்துல இன்பாவை கழுவுறதுக்கு பதிலா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட போய், ஐயா நீங்க வந்து வேற யாரோடையும் கூட்டணி வைக்க வேண்டாம், நாங்க திமுகவை விட்டு வந்துடுறோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்னு இவங்க யாராவது சொன்னாங்களா? சொல்லவே கிடையாது. இவங்களுக்கு இப்போ வயித்தெரிச்சல், ஐயோ நம்ம வந்து அனாமத்தா ஜெயிச்சிடலாம் நினைச்சோமே, ஆனா இப்ப டஃப் ஃபைட் வந்துட்டு இருக்கே அப்படிங்கிற பயத்துல பேசியிருக்காங்க. அடுத்து பாருங்க ஒரு செய்தி. அந்த செய்தி வந்து ஹிந்துக்களுக்கு மிகப்பெரிய தகவலை, அதுவும் குறிப்பா திமுகவில் இருக்காங்கல்ல சொர்ண கிட்ட ஜந்துக்கள், அவங்களுக்கு மிகப்பெரிய தகவலை சொல்லியிருக்கு. அதிமுகவிலிருந்து ஒருத்தர் விலகி இருக்காரு. எதுக்காக விலகி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியோட கூட்டணி வச்சதுக்காக விலகி இருக்காரு. யாரு அவருடைய பேருன்னு பார்த்தீங்கன்னா KAU அசானா அப்படின்னு. அதாவது அவர் அடிப்படையில் ஒரு இஸ்லாமியர். அதாவது இந்த தீக்கால திமுகவில் நாத்திகம் பேசிக்கிட்டு அப்படியே ஒரு போர்வையில இருப்பாங்க. இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, அவங்க கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு போர்வை போத்திட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க நாத்திகராக இருக்கிறது கிடையாது, அங்க அவங்க மதவாதியாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உதாரணம். இந்த மாதிரி திமுகவில் இருக்கிற எவனாவது ஒருத்தவன் சூடு சொர்ண உள்ள அந்த பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்கல்ல அந்த ஜந்துக்கள், எவனாவது ஒருத்தன் வெளியில வந்திருக்காரா? இப்போ வந்து அமைச்சர் பொன்முடி கேவலமா சைவத்தையும் வைணவத்தையும் அவ்வளோ கேவலமா பேசியிருக்காங்க. எவனுமே இது வரைக்கும் அதுக்கு எதிர்கருத்து கூட தெரிவிக்கல. சூடு சொர்ணம் இருந்தா தானே அவங்க எல்லாம் தெரிவிப்பாங்க. எரும மாடு மாதிரி சூடு சொர்ணம் இல்லாம அடிமையா வாழ்ந்துட்டு இருக்காங்க திமுகல. அடுத்து பாத்தீங்கன்னா செம காமெடிங்க. 2026 துணை முதல்வரே அப்படின்னு ஒரு அல்லக்கை போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கு. யாருக்கு? இந்த பேட்ட ரவுடி செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கு. ஏங்க, உலகத்திலேயே ஒரு தொண்டன் இந்த மாதிரி தலைவனுக்கு போஸ்டர் அடிச்சு ஒட்டுனா தலைவர்கள் என்ன பண்ணுவாங்க? பரவாயில்லப்பா, நமக்கு வந்து ஆதரவா போஸ்டர் அடிச்சு ஒட்டிருக்காங்களா அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. அதுவும் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறதும் 4 பேர், 4 பேரை நம்பி எவனோ ஒருத்தன் போஸ்டர் அடிச்சு ஓட்டிருக்கான் அப்படின்னா, அதுக்காக செலவு பண்ணியிருக்கான் அப்படின்னா சந்தோஷம் தானே படணும். இந்த செல்வ பெருந்தகை விழுந்து அடிச்சுக்கிட்டு வந்து ஐயோ என்னையா இது, என்னோட பதவிக்கு ஆப்பு வச்சுருவாங்க போல இருக்கே அப்படின்னு அந்த போஸ்டர் அடிச்ச அல்லக்கைக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சரே அப்படின்னு போட்டிருக்காப்ல, அதுதான் மிக முக்கியமான காரணம். உதயநிதி விடுவாப்லையா? எப்பா எங்க போஸ்ட் ஓட்டிருக்கீங்க? துணை முதலமைச்சர் யாரு? யாரு? இன்பா வர வேண்டிய இடத்துல நீ வர போறியா அப்படின்னு இந்த செல்வ பெருந்தகைக்கு கிடைக்கிற சீட்டும் கிடைக்காம டவுசரை கழட்டி ஓட விட்டுருப்பாங்க. அந்த பயத்துல செல்வ பெருந்தகை காலிலே விழுந்திருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அரசியல வந்து சீரியஸா போயிட்டு இருக்க வேலையில இந்த பிளாஸ்டிக் சேர் வேற காமெடி பண்ணிருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? என்னை துருப்புச்சீட்டாக வைத்து திமுக கூட்டணியை உடைக்க பலரும் கனவு கண்டனர். ஆனா நான் திமுக கூட்டணியை விட்டு போவனா? நான் போமாட்டேன், அறிவாலயத்தை விட்டு போமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்காப்ல. இந்த திருமாவளவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொன்னே கிடையாதுங்க. நான்லாம் பட்டியலின மக்களுக்கான தலைவர், அவர்களுக்காக போராடுறேன் அப்படின்னு சொல்ற இதே திருமாவளவன் வேங்கைவயல் விவகாரத்துல திமுகவை கண்டிச்சு ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடல, ஒரு கண்டன அறிக்கை கூட வெளியிடல. அது மட்டும் இல்ல, விசிகாவோட கொடிய திமுக அரசாங்கம் புட்டிங்கி தூக்கி தூக்கி எட்டனக்கு அரபிக்கடலை தாண்டி தூக்கி எறிஞ்சாங்க. அப்ப கூட வாய் மூடி மௌனியா இருந்த இதே திருமாவளவனை யார் யார் துருப்புச்சீட்டாக பயன்படுத்துவான்னு எனக்கு புரியல. இப்ப திமுகவில இருந்து இந்த ஆளை வந்து அடிச்சு விரட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து கெட்டியா இறுக்கமா பிடிக்கிறதுக்காக இந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்காப்ல. இனிமே திருமாவளவன் அவர்களை எழுச்சி தமிழர் அப்படின்னு யாருமே சொல்ல வேண்டாம், யாருமே சொல்ல வேண்டாம். அறிவாலயத்தோட செல்லப்பிராணி அப்படின்னு சொன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். இன்னைக்கு விசிகா தொண்டர்களே செம கடுப்புல இருக்காங்க, செம கடுப்புல இருக்காங்க. திமுக காரன் கூட இந்த ஆட்சிக்கு இந்த மாதிரி சொம்படிக்க மாட்டாங்க, அவ்வளோ கேவலமான ஆட்சியா இருக்கு. ஆனா திருமாவளவன் சொம்படிக்கிறத விசிகா தொண்டர்கள் கூட இன்னைக்கு ஏற்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓசி சோறு வீரமணி. நம்ம ஓசி சோறை தின்னமா அறிவாலயத்தில் போய் அவங்களுக்கு 4 முட்டு கொடுத்தோமா அப்படின்னு இல்லாம இப்போ வந்து இரத்த கண்ணீரோட ஆளுநருக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காப்ல. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் நடைபெற்ற தனியார் கல்லூரி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற ஆளுநர் RN Ravi அவர்கள் தான் பேசி முடிந்ததும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று 3 முறை கூச்சலிட்டதுடன் மாணவர்களையும் திரும்ப சொல்லி வற்புறுத்தி இருக்காரு அப்படின்னு வன்மத்தை கக்கி வைத்திருக்கான். இருந்தாலும் மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த கொத்தடிமை மீடியாக்களும் கல்லூரியில போய் ஆளுநர் RN Ravi அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டாரு, அங்க வந்து எல்லா மத மாணவர்களும் இருப்பாங்களே, அதனால சட்டத்தை மீறிட்டாரு அப்படின்னு வாய்க்கிளியா வாக்கனையா பேசிட்டு வராங்க. ஆனா ஆளுநர் RN Ravi அவர்கள் கலந்துகிட்ட நிகழ்ச்சி எதுன்னு பாத்தீங்கன்னா கம்பன் நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. கம்பன் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு கம்பரோட சரித்திர நாயகனா காப்பிய நாயகனா இருக்கிற ராமபிரான ஜெய் ஸ்ரீராம் சொல்லி வாழ்த்தாம சேகர் பாபு மாதிரி அல்லேலியோ அல்லேலியோ அப்படின்னா கத்த முடியும்? யோ வீரமணி, சேகர் பாபு அவர்கள் அல்லேலியோன்னு கத்தையில நீ பேசாம இருந்த. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இப்ப லேட்டஸ்டா பொன்முடி கேவலமா கேவலமா நின்னா 5 படுத்தா 10 அப்படின்னு கேவலமா பேசினாப்ல. அப்பையும் நீ வாயில வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு இருந்த. ஆனா ஆளுநர் RN Ravi அவர்கள் அந்த இடத்துல ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும் சொல்லியிருக்காரு. உடனே இப்படி கத்திரியா அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு கண்ணா பின்னாடி கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. இருந்தாலும் இந்த ஓசி சோறு திருந்த போறதே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா செம காமெடிங்க. பாஜகவின் மிரட்டல்களுக்கு பயந்து EPS கூட்டணி வைத்துள்ளார் அப்படின்னு இந்த கம்யூனிஸ்ட் கட்சியோட முத்தரசன் பேசியிருக்காப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, முத்தரசன், உங்களுக்கு இதை பத்தி பேச தகுதி இருக்கா? உங்க கட்சியை எங்க கொண்டு அடமானம் வச்சிருக்கீங்க? அறிவாலயத்தில் 25 கோடிக்கு அடமானம் வச்சிருக்கீங்க. மக்கள் பிரச்சனைக்காக என்னைக்காவது நீங்க குரல் கொடுத்துருக்கீங்களா? குரல் கொடுத்தது கிடையாது. இன்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா, உதயநிதிக்கு ஒரு பிரச்சனைனா, ஸ்டாலினுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க வந்து குரல் கொடுப்பீங்க. மக்களுக்கான பிரச்சனையை நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்க. முல்லை பெரியாறு விஷயத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? கேரளா அரசாங்கத்தை எதிர்த்து என்னைக்காவது ஒரு நாள் நீங்க பேசியிருக்கீங்களா? ஒரு கோரிக்கையாவது வச்சிருக்கீங்களா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. பேச வந்துட்டாங்க, கர்மம் பிடிச்சவங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.